எட்டாம் வகுப்புல அறிவியல் பாடத்துல ஃப்ரையோபைட்டா என்பது மிக எளிமையான உடலமைப்பு கொண்ட பழமையான தாவரமாகும். கீழே கொடுக்கப்பட்டது பழமையான தாவரம் எது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடத்து திசுக்களான சைலமும் புளோயமும் இல்லாதது. அதனால இது நிலத்தில் வளரக்கூடியது பூவா தாவரமாக நம்ம பார்க்கிறோம். பூவா தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு. அதுக்கடுத்தது இது இருவாழ்வி சார். இருவாழ்விகள் நீரிலும் நிலத்திலும் வாழ்கிறது. தன்னுடைய வாழ்க்கை சுழற்சி நீரிலும் நிலத்திலும் இரண்டும். நம்ம விலங்குல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இருவாழ்விக்கு எடுத்துக்காட்டு தவளை அப்படின்னு படிச்சிருப்போம். அது நீரிலும் வாழும் தகவமைப்பு, நிலத்திலும் வாழும் தகவமைப்பு. அதுக்கடுத்தது கட்டாய நிலத்தில் வாழப்படும் போது இதுக்கு ரொம்ப அவசியம் என்னன்னா வாழ்க்கை சுழற்சிக்கு அவசியம் நீர் அப்படின்னு சொல்லப்படுது. H2O நீர் அவசியமாக நம்ம பார்க்கப்படுது. அதற்கு அடுத்ததாக இவற்றில் தெளிவான சந்ததி மாற்றம் காணப்படுகிறது. தெளிவான சந்ததி மாற்றம் ஏன்னா கேமிட்டோஃபைட் சந்ததி ஓங்குத்தன்மை கொண்டது. இந்த இடம் கேள்வி கேட்கலாம். கேமிட்டோஃபைட்டு சந்ததியில ஓங்குத்தன்மை கொண்டது, ஒடுங்குத்தன்மை கொண்டது, இணை ஓங்குத்தன்மை கொண்டது, இணை ஒடுங்குத்தன்மை கொண்டதுன்னு ABCDன்னு கொடுக்கலாம். அதில் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஓங்குத்தன்மை கொண்டதுன்னு சூஸ் பண்ணால் போதுமானது. அதுக்கு அடுத்ததாக கேமிட்டோஃபைட் தாவரமானது தாலஸ் தால், அதை வந்து லிவர் வாட்ஸ் அல்லது இலை மாசஸ் போன்றது அப்படின்னு பார்க்குறோம். இந்த இடம் டெட்டில் கேள்வி கேட்கலாம் sir. Liver warts TNPSC TET போன்ற போட்டித் தேர்வுகளில் தாலஸ் தால் என்னவென்று அழைக்கப்படுது அப்படின்னா லிவர் வாட்ஸ் என்று அழைக்கப்படுது. Liver warts. அடுத்து தாவரமானது ரைசாய்டு எனப்படும் வேரிகள் மூலம் வளர்தலுடன் நிலையாக ஊன்றுகிறது. இல்லை, ரைசாய்டு அப்படின்றது தாவரத்தில் காணப்படக்கூடிய வேரிகள். இதுவே நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கா தாலோஃபைட்டால வேரே இல்லைன்னு சொல்லிட்டோம். இங்க அழகா பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லா அரைசிங் ரூட், வேர் வந்து அழகா விடப்படுகிறது. அதை என்னன்னு சொல்லுவோம்னா ரைசாய்டு அப்படின்னு சொல்லுவோம், ரைசாய்டு. அதற்கு அடுத்ததாக இதுல போலின பெருக்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஊகேமஸ் முறையில் நடைபெறுகிறது. என்ன முறையில் பாலின பெருக்கம், செக்ஷுவல் ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா ஊகேமஸ். பாலின உறுப்புகளாகிய ஆந்திரிடியம், ஆர்கிகோனியம், ஆண் இனப்பெருக்க பகுதியாக ஆந்திரிடியமும் பெண் இனப்பெருக்க பகுதியாக ஆர்கிகோனியமும் கொண்டிருக்கு. ஆண் இனப்பெருக்க உறுப்பான ஆந்திரிடியம் பாருங்க, ஆந்திரிடியம் நீந்தும் ஆண் இனச்செல்லை உருவாக்குறது. பொதுவாக இனச்செல்லுன்னு பார்க்கும்போது ஆண் இனச்செல் பெண் இனச்செல் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆண் இனச்செல் மட்டும்தான் நீந்தும் பண்பு கொண்டிருக்கிறது, பெண் இனச்செல் கிடையாது. எடுத்துக்காட்டா மனிதன் எடுத்துட்டோம்னா கூட பெண் இனச்செல் அப்படின்னு சொல்லும்போது அண்டகம் நகரும் தன்மையற்றது.
நான் மொட்டைல் அப்படின்னு படிச்சிருப்போம். இதுவே ஸ்பெர்ம் விந்தகம், ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் விந்தகமானது மொபைலிட்டி நகரும் தன்மை கொண்டது அப்படின்னு படிச்சிருப்போம். அதனால ஆசிரியர்களே இந்த இடம் கேள்வி கேட்கலாம். பெண் இனப்பெருக்க உறுப்பான ஆர்கிகோனியம் முட்டையை உருவாக்குறது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆர்கிகோனியம் அப்படின்னு சொல்றது பெண் இனப்பெருக்க பகுதி, அதுக்கு அடுத்தது பெண் இனப்பெருக்க செல்லாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஆந்திரிடியம் அப்படின்னா ஆண் இனப்பெருக்க உறுப்பாக பார்க்குறோம். நீரின் உதவியால் ஆண் இனச்செல் நீந்தி சென்று ஆர்கிகோனியத்தில் உள்ள முட்டையுடன் இணைந்து, எந்த முட்டையுடன் இணைந்து? ஆர்கிகோனியம் வெளியேற்றக்கூடிய அண்டைச்செல் முட்டையுடன் இணைந்து கருமுட்டை எம்பிரியோ 2N உருவாகிறது. இதில் பாருங்க, அழகாக ஃப்ளோ சார்ட் கொடுத்துருக்குறோம். ஆண் இனச்செல் என்ன, அடுத்து பெண் இனச்செல் என்ன, இது ரெண்டும் ஃபியூஸ் ஆகுது. Fusion of male gamete and female gamete. ஆண் இனச்செல்லும் பெண் இனச்செல்லும் இணைந்தா அதுக்கு பேர் என்னன்னா கருவுறுதல். What is fertilisation? தமிழில் கருவுறுதல், ஆங்கிலத்தில் நம்ம ஃபர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்டிலைசேஷன்ன்றது fusion of male and female gametes. கருவுறுதல் என்பது ஆண் இனச்செல்லும் பெண் இனச்செல்லும் இணைந்ததுக்கு பேர் கருவுறுதல். இந்த கருவுறுதல் நடந்த உடனே n + n என்ன, 2n கருமுட்டை உருவாகிறது, எம்பிரியோ அப்படின்னு சொல்லுவோம். இது ஸ்போரோஃபைட் சந்ததி முதல் செல் ஆகும். அடுத்து என்ன ஆகுதுன்னா குன்றல் பகுப்பு நடக்குது சார். குன்றல் பகுப்பு யூஸ்வலாக செல் பகுப்பு அப்படின்றது ஒன்று குன்றல் பகுப்பு இருக்கு, மியாசிஸ், அதுக்கடுத்து மைட்டாசிஸ், அதுக்கடுத்தது ஏ மைட்டாசிஸ் அப்படின்னு படிச்சிருப்போம். இப்போ குன்றல் பகுப்பின் மூலமாக இதை மியாசிஸ்னு சொல்லலாம் சார், ஆர் மயோசிஸ். மயோசிஸ் என்றாலும் குன்றல் பகுப்புனாலும் ஒண்ணுதான். அப்படின்னா ரிடக்ஷன் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன சார் ரிடக்ஷன் நம்பர் அப்படின்னா 2n இருக்கிறது என்ன குறைக்கும் பாருங்க, ஒற்றை மைய என் ஸ்போர்களை உருவாக்குறது. இதை கேமெட்டோஃபைட் சந்ததியின் முதல் செல் ஸ்போராக நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து ஆசிரியர்களே பிரையோபைட்டாவினுடைய வகைப்பாடு மூன்று வகைகளாக பிரிக்கலாம். அந்த மூன்று வகை என்னென்ன சார்னா, ஒன்று ஐபாட்டிகே, ஐப்பா அப்படின்னாக்கா கல்லீரல், ஈரல் என்ற அர்த்தம். கல்லீரல், ஹெப்பாட்டிக், ஹெப்பாட்டிக் நீங்க பார்த்துருப்போம் virus, hepatic B virus. Hepatic B virus என்ன பண்ணுது அப்படின்னாக்கா கல்லீரலை பாதிக்குது. அப்ப ஹெப்பாட்டிக்னா ஈரல், கல்லீரல், கல்லீரல் வடிவம் உடையது. அதுக்கடுத்து ஆந்தோசெரட்டோம், ஆந்தோசெரட்டம் கொம்பு வடிவம். அதுக்கடுத்து மாஸ்கள். இந்த மூன்று வகைகளாக பிரையோபைட்டாவை மூன்று வகுப்புகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் வகுப்பு ஒன்றாக ஐபாட்டிகே அல்லது ஐபாட்டிக்காவுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா ரிக்ஷியா. இது கேள்வி கேட்கலாம் சார்.
ஹைப்பாட்டிக்காக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டாங்கன்னா ரிக்ஷியா. இது ஃப்ரையோபைட்டாவின் கீழ்நிலை தாவரமாகும். கீழ்நிலை ஃப்ரையோபைட்டாவின் கீழ்நிலை தாவரத்துக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு கேட்டாங்கன்னா ரிக்ஷியா. அடுத்து இவை மாஸ்கள், MOS mass விட எளிமையான அமைப்பு கொண்டவை. இது மட்டும் இல்லாமல் குறுகிய நாள் வாழக்கூடியதாக நம்ம பார்க்குறோம். அடுத்து வகுப்பு 2 ஆந்தோசெரட்டோ, எடுத்துக்காட்டாக ஆந்தோசெரஸ். கேமிட்டோஃபைட் வேறுபடுத்த முடியாத தேலஸ் அமைப்பை கொண்டுள்ளது. வேர் வளரிகள் ரைசாய்டுகள் ஒரு செல்லுடன் காணப்படுகிறது. இவற்றில் கிளைகள் கிடையாது. அதனால ஆந்தோசெரட்டம், ஆந்தோசெரஸ் என்று அழைக்கிறோம். அதற்கு அடுத்ததாக புரோட்டோனிமா நிலை இவற்றில் காணப்படுவதில்லை. ஸ்போரோஃபைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதம், அதுக்கடுத்து கேப்சூல் என பிரிக்கப்பட்டிருக்கிறது. வகுப்பு 3 பாருங்க, மாசு, எடுத்துக்காட்டாக பியூனீரியா. சில சமயங்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, தாவர வகைப்பாட்டிகளின் அடிப்படையில் மாசுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் பிளனேரியான்னு கொடுப்பாங்க சார். பிளனேரியா யூஸ்வலாக பிளனேரியா என்பது விலங்கு, பியூனேரியா என்பது தான் நம்ம மாசுக்கு எடுத்துக்காட்டாக பார்க்குறோம், தாவரம். அப்போ பிளனேரியா பாருங்க, பியூனேரியா லாக்கு பதில் யூ போட்டாக பியூனேரியான்றோம், லா போட்டோம்னா பிளனேரியா. இது விலங்கு, இது தாவரம். அப்போ பாருங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மாஸ்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் பிளனேரியா, பியில் வந்து பியூனேரியான்னு கொடுப்பாங்க. அதனால கவனமாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பியூனேரியா என்பதை சூஸ் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, கேமிட்டோஃபைட்டு தண்டு, இலை, வேர் என வெவ்வேறாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. கேமிட்டோஃபைட்டில் தண்டு என்றும் இலை என்றும் வேர் என்றும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து புரோட்டோனிமா நிலை இதில் காணப்படுது. அதில் ஏற்கனவே புரோட்டோனிமா நிலை இல்லைன்னு படித்தோம், இங்கே புரோட்டோனிமா நிலை இருக்கிறது என்று படிக்கிறோம். அதுக்கடுத்து ஸ்போரோஃபைட்டானது பாதம், சீட்டா மற்றும் கேப்சூல் என பிரிக்கப்பட்டுகிறது. இறுதியாக பிரையோபைட்டாவின் பொருளாதார முக்கியத்துவம் நல்லா பாருங்க. இது மிக முக்கிய பணியாக செல் அரிப்பு சார், மண்ணரிப்பு, சாயில் எரோஷன் தடுக்கிறது, மண் அரிப்பை தடுக்கின்றன. அடுத்து ஸ்பாக்னம் என்னும் பூஞ்சை நீரை உறிஞ்சக்கூடியது. எனவே இது பண்ணை நாற்றாங்கலில் பயன்படுத்தப்படுகிறது. பண்ணை நாற்றாங்கல்ல ஸ்பாக்னம் வந்து பயன்படுத்தப்படுது. அதுக்கடுத்தது பீட் என்பது நிலக்கரியை போன்ற விலை மதிப்புடைய எரிபொருளாகும். பீட்டு எரிபொருளாகும், பீட்டு பயன்படுது. அடுத்து இது ஸ்பாக்னம் என்னும் பூஞ்சை தாவரத்திலிருந்து பெறப்படுகிறது. ஸ்பாக்னம் என்ற பூஞ்சை தாவரத்திலிருந்து எரிபொருள் நிலக்கரி வந்து பெறப்படுறதுக்கு என்னன்னா பீட் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு அடுத்து ஆசிரியர்களே,